நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. ஏப்ரல் பத்தொன்பதில் முதல் கட்ட ஓட்டுப்பதிவு துவங்கிய நிலையில் இதுவரை நான்கு கட்ட ஓட்டுப்பதிவு நடந்துள்ளது. லோக்சபா தேர்தல் தேதி அறிவித்து நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது முதல் இதுவரை ஆவணங்களின்றி எடுத்து சென்றதாக எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ரொக்கமாக எட்நூற்று நாற்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாயும், எட்நூற்று பதினான்கு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்புடைய மதுபானங்கள், மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள், ஆயிரத்து இருநூற்று அறுபது புள்ளி மூன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், இரண்டாயிரத்து ஆறு புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் மதிப்புடைய இலவச பொருட்களும் பறிமுதலாகியுள்ளது. இதில் போதைப் பொருளின் அளவு நாற்பத்தைந்து சதவீதம். போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்த வகையில் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் என்ற அளவில் குஜராத் முதலிடத்தில் உள்ளது. அறுநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாயுடன் பஞ்சாப் இரண்டாவது இடத்திலும், முன்னூற்று ஐம்பத்தி எட்டு புள்ளி நான்கு இரண்டு கோடி ரூபாயுடன் டில்லி, முன்னூற்று முப்பது புள்ளி ஒன்பது ஒன்று கோடி ரூபாயுடன் தமிழகமும் அடுத்தடுத்த இடத்தில் உள்ளன. மேலும் தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறியதாக இதுவரை நாடு முழுவதும் நான்கு புள்ளி இரண்டு நான்கு லட்சம் வழக்குகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் நான்கு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு புகார்கள் தீர்க்கப்பட்டுவிட்டன. மீதமுள்ள வழக்குகள் நடப்பில் உள்ளன. எண்பத்தி ஒன்பது சதவீத புகார்கள் நூறு நிமிடத்திற்குள் தீர்க்கப்பட்டுவிட்டன. மே பதினைந்து வரை சி விகில் செயலிக்கு நான்கு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று பதினேழு புகார்கள் வந்துள்ளது. ஓட்டுப்பதிவுக்கு முன்னதான நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பிரச்சாரம் செய்ததாக நான்காயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு புகார்களும், மதவாத பேச்சு தொடர்பாக இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று புகார்கள், துப்பாக்கி காட்டி மிரட்டியதாக இரண்டாயிரத்து நானூற்று முப்பது புகார்களும் வந்துள்ளது. சொத்து சேதம் குறித்து சி விகில் செயலிக்கு பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு புகார்கள் வந்துள்ளது. மதுபானம், இலவசங்கள் விநியோகிப்பதாக ஏழாயிரத்து இருபத்தி இரண்டு புகார்கள் வந்துள்ளதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.